எப்படி இருக்கீங்க? யாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப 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 முக்கியமான பதிவு தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 3வது மாதம் 8ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை நைட்டு மகா சிவராத்திரி. எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் கோவிலில் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பெரிய நாயக்கன் பாளையத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் கோவில். யாரெல்லாம் இங்கே பக்கத்தில் இருக்கீங்களோ மிஸ் பண்ணாமல் இந்த மகா சிவராத்திரியில் நைட்டு கண்ணு முழிச்சு இருந்தீங்க அப்படின்னா வராகி அம்மன் காலடியில் வச்சிருக்கக்கூடிய சோழி வந்து நமக்கு தருவாங்க. அந்த சோழினால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மனே நமக்கு துணையாக நம்ம கூட இருக்கிறதா அர்த்தங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த சோழியை நம்ம இப்போ செல்ஃபோன் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வெளியே போகிறப்பெல்லாம் எடுத்துகிட்டு போவோம், வீட்டுக்கு வந்தோம்னா வீட்டில் வச்சுருவோம். அந்த மாதிரி இந்த சோழியை நம்ம போகிறப்ப எங்கே போனாலும் நீங்கள் உங்கள் பர்ஸில் எதுலையாவது வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அம்மா நம்ம கூடயே இருப்பாங்க. அதே மாதிரி யாராவது உங்களுக்கு கண் திருஷ்டி வச்சாலோ ஏதாவது எதிரியாகவே இருந்தால் கூட அவங்களோட மனநிலையை மாற்றக்கூடிய சக்தி அந்த சோழிக்கு இருக்குது. அதனால் யாருமே வந்து தவற விடாதீங்க. பெரிய நாயக்கன் பாளையத்தில் உள்ள வாராகி அம்மன் கோவிலில் நாளைக்கு கொடுப்பாங்க. மற்றபடி மித்த வாராகி அம்மன் கோவிலில் எப்படின்னு எனக்கு தெரியாது. நாங்கள் ரெகுலராக இங்கே போகிறனால எனக்கு வந்து தெரியுங்க. இந்த பதிவு வந்து என்ன மாதிரி நிறைய பேர் வந்து பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த பதிவு. இதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சால் அவங்க போவாங்க இல்லைங்களா, இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க போய் வாங்கட்டும். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அம்மா நமக்கு துணையாக இருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. இப்போ மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கணும். யார் யார் கண்ணிலெல்லாம் இந்த வீடியோ படுதோ யாரும் தவற விடாதீங்க. உங்கள் சொந்த பந்தத்துக்கு நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க போய் வாங்கட்டும். நாங்களும் இந்த மகா சிவராத்திரியில் வாராகி அம்மன் கோவிலுக்கு போகிறோம். நீங்களும் போய் பலனடைங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.